உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் Tamil, உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113. www.khatijanikah.com.
முஸ்லிம்களின் காலை வாரிய ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி நாடாளுமன்றத்திற்கே வரல. இதுதான் இன்னைக்கு நேஷனல் மீடியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான டிபேட்டாக மாறி போயிருக்குது. இன்னொரு பக்கம் பிரதமர் Modi pamban பாலத்தை திறந்து வைக்க வராரு. அவர் திறந்து வச்ச சில மணி நேரங்கள்லயே அந்த பாலம் பழுது ஏற்படக்கூடிய அளவுக்கு பாலம் அங்க வக்கார் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ நேஷனல் மீடியா முழுக்க ஒரு விவாதம் பெரிய அளவுல பரவிட்டு இருக்குது. waqf வரி திருத்த மசோதா ஒன்று கொண்டு வராங்க. இதுக்கு எதிராக ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய எல்லா மக்களுமே குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் குரல் கொடுக்குறாங்க. குறிப்பா இந்திய கூட்டணிகள் எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே இல்லாம ஓரணியில ஒன்றா நின்று இந்த மசோதாவை எதிர்க்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தி இந்த மசோதாவில வாயை திறந்து பேசலையே. பிரியங்கா காந்தி இந்த மசோதா நடப்புற அன்னைக்கு பிரியங்கா காந்தி அவைக்கே வரலையே, அன்னைக்கு லீவ் போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு சர்ச்சை இன்னைக்கு பரவிட்டு இருக்கு. இப்போ காங்கிரஸ் உடைய சார்பில் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசுனது யாருன்னா காங்கிரஸ் உடைய ஆலப்புழாவுடைய எம்பி KC Venugopal. அவரும் அந்த இடத்துல பேசினாரு, பல ஆதாரமான தரவுகளை முன் வச்சிருந்தாரு. அதே மாதிரி அசாமுடைய காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய கௌரவ் கோகாய் அவருமே பல தரவுகளை முன் வச்சு ரொம்ப ஆணித்தரமா அந்த இடத்துல பேசிட்டு இருந்தாரு. திமுக சார்பில் ஆ ராசா பேசினாரு, அண்ணன் திருமாவளவன், இப்படி பல பேர் பேசிட்டு இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு தலைவர்களுமே பேசும்போது அந்த அந்த மாநிலத்துல பிரதிபலிக்கும், நாடு முழுக்க அந்த செய்திகள் பரவும். எதனால இந்த மசோதா எதிர்க்கப்படுது அப்படின்ற இந்த கருத்து மக்கள் மத்தியில போய் சேரும். அப்ப ராகுல் காந்தி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நேரத்துல ராகுல் காந்தி இதை பத்தி பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா ஒரு பட்டி தொட்டி முழுக்க ஒரு சாமானிய மக்கள் வரைக்கும் இந்த சட்டம் ஏன் எதிர்க்கப்படுது, இந்த மசோதா ஏன் எதிர்க்கப்படுதுன்ற அந்த புரிதல் ஒரு சாமானிய மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். ஆனா ராகுல் காந்தி இந்த இடத்துல பேசாம அமைதியா இருந்துட்டு அவங்க கட்சியை சேர்ந்த மற்ற தலைவர்களை தான் அந்த இடத்துல பேச வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இங்க பெரிய அளவுல உருவாயிருக்கு. இந்த சர்ச்சைக்கு அரசியல் விமர்சகர்கள் இதுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, காங்கிரஸ் ஒரு வதந்திக்கு இங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து எதை செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு இந்து விரோதின்ற ஒரு முத்திரை கொடுத்தப்படுது. காங்கிரஸ் எதை செஞ்சாலும் இவங்க இஸ்லாமியர்களுக்கான ஒரு கட்சி அப்படின்ற ஒரு முத்திரை கொடுத்தப்படுது. இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மன்மோகன் சிங் என்னைக்கோ பேசின ஒரு பேச்சு, மன்மோகன் சிங் என்ன பேசினார்னா, இந்த நாட்டுல எல்லா உரிமைகளும் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு, ஒடுக்கப்படக்கூடிய மக்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படணும், பழங்குடியின மக்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, குறிப்பா சிறுபான்மை மக்களுக்கு இவங்களுக்குலாம் அடிப்படை வசதிகள் போய் சேரணும், இவங்களுக்கு முதன்மையா போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொன்னாரு. ஆனா பாஜக அதுல எப்படி ஒரு பொய் பிரச்சாரம் செஞ்சாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கு தான் எல்லாத்தையும் கொடுக்கணும்னு சொல்றாங்க, இந்துக்களுடைய தாலி அறுத்து முஸ்லீம்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்றாங்க, இதுதான் இந்த காங்கிரஸ், இந்த காங்கிரஸ்க்காக நீங்க ஓட்டு போட போறீங்கன்னு சொல்லிட்டு பிரதமரே இவ்வளவு ஒரு வதந்தியான செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாரு. அப்ப காங்கிரஸ் மேல தொடர்ந்து இப்படி அவதூறுகள் சொல்லப்படுது. கர்நாடகாவுல எல்லா மக்களுக்கான சிறுபான்மை மக்கள், பழங்குடியின மக்களுக்கு ஒரு லோன் ஒன்று கொடுக்கப்படுது. ஆனா அங்க செய்தி எப்படி பரப்பப்பட்டுச்சுன்னா, இது முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இந்த லோன் அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பி பெரிய அளவில் அவதூறை பரப்பிட்டு இருந்தாங்க. அப்ப எது செஞ்சாலும் இவங்க இந்து விரோதி, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே எல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லி ஒரு வதந்தி பரவுறதால இந்த இடத்துல இந்த மசோதாவை எதிர்த்து ராகுல் காந்தி பேசினார்னா எங்க இருந்து திரும்பவும் இந்த வதந்தி நம்ம மேல தொடர்ந்துருமோ அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி இந்த இடத்துல பயந்துட்டு தான், அந்த வதந்திக்கு பயந்து தான் ராகுல் காந்தி இந்த இடத்துல பேசல அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் இந்த கருத்து சொல்றாங்க. ஆனா அந்த கருத்து உண்மைதான். அந்த இடத்துல உண்மையால காங்கிரஸ்ல ராகுல் காந்தி இந்த கருத்துக்கு பயந்து தான் அதை உட்கார்ந்துட்டாரு அப்படிங்கிறத அதை பார்க்க முடியுது. ஏன்னா பிரியங்கா காந்தி பார்த்தோம்னா மற்ற நாட்கள் தினமும் வந்து நாடாளுமன்றத்தில் அவ்வளோ ஒரு ஆக்டிவா பேசிட்டு இருந்தவங்க பிரியங்கா காந்தி அன்னைக்கு அவைக்கே வரல. பொதுவாகவே அன்னைக்கு காங்கிரஸ் சார்பில் கொறடாவில் ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்டது, கட்சியை சேர்ந்த எல்லா எம்பிக்களும் அன்னைக்கு அவசியம் கலந்துக்கிட்டே ஆகணும், ரொம்ப முக்கியமான ஒரு மசோதா, இந்த மசோதாவுக்கு எதிராக வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சார்பில் கொறடா சார்பில் சொல்லப்பட்டது. ஆனா அன்னைக்கு அவைக்கே பிரியங்கா காந்தி வரல. பிரியங்கா காந்தி ஏன் வரல அப்படின்ற இன்னொரு காரணத்தை பார்க்கும்போது, இப்ப பிரியங்கா காந்தி கேரளாவில் வயநாட்டுல ஒரு எம்பியா இருந்துட்டு இருக்காங்க இல்லையா? இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காங்கிரஸ் கேரளாவில் பெரிய அளவுல வளர்ந்துகிட்டு வராங்க. அதாவது இன்னைக்கு Tamilnadu ல திமுகவோட தயவு இல்லாம காங்கிரஸால தனித்து இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்க காங்கிரஸ் தனிப்பட்ட முறையில காங்கிரஸ் இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு வளர்ச்சியை பார்த்துட்டு வராங்க. அப்போ அந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களுடைய வாக்குங்கிறது கேரளாவில் ஒரு கணிசமான வாக்கு. கிட்டத்தட்ட டோட்டல் கேரளாவில் 18% மேல கிறிஸ்தவர்களுடைய வாக்கு இருக்குது. அங்க கேரளா இருக்கக்கூடிய KCBC சொல்லக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவ அமைப்பு, அந்த கிறிஸ்தவ அமைப்பு ஓப்பனாவே இந்த மசோதாவுக்கு அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. waqf வாரிய திருத்த மசோதாவுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லி அந்த கிறிஸ்தவ அமைப்பு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு நமக்கு வேணும், அந்த குறிப்பிட்ட கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு நமக்கு வேணும், இங்க மசோதாவை எதிர்த்தாகணும். அப்ப ரெண்டு பக்கமும் நமக்கு தேவை, ரெண்டு பக்கம் மாட்டின மத்தளம் மாதிரி காங்கிரஸ் இருக்காங்க. அப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்து விரோதின்ற பேரும் கிடைக்க கூடாது, அங்க கிறிஸ்தவருடைய ஓட்டும் போயிடக்கூடாது, இஸ்லாமியரோட நலனுக்கு எதிராக நம்ம செயல்படக்கூடாது அப்படிங்கிறதால காங்கிரஸ் இந்த இடத்துல என்ன செஞ்சுட்டாங்க, ராகுல் காந்தி அவையில எதிர்த்து வாக்களிச்சாங்க. இதுக்கு எதிராக அவங்களுடைய எம்பிக்கள் பெரிய அளவுல பேசுனாங்க, கூட்டுக்குழுவுல பேசுனாங்க, இதுக்கு எதிராக நாங்க வழக்கும் போட போறோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல ராகுல் காந்தி மட்டும் தவிர்த்துட்டா இந்த கெட்ட பேர் வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். பிரியங்கா காந்தி அன்னைக்கு அவை, ஏன்னா ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி ரெண்டு பேரும் அட்டன் டைம்ல அவையில இருந்தாங்கன்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பா பேசிதான் ஆகணும். அதனால பிரியங்கா காந்தி அன்னைக்கு அவைக்கு வராம இருந்துட்டாங்கன்னா இந்த பேர் கெட்ட பேர் நம்ம பேரை வராம தடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் பண்ணி இந்த இடத்துல செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இது காங்கிரஸ் செய்யறது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா காங்கிரஸ் ஒரு ஜனநாயக கட்சி, எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அவங்க உண்மையின் பக்கம் நிப்பாங்க, ஜனநாயகத்தின் பக்கம் நிப்பாங்கன்னா காங்கிரஸ் இன்னைக்கு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை காலமா அப்படியே நின்றுட்டு இருந்தீங்க. அதுக்குன்னு காங்கிரஸ் சொன்ன இஸ்லாமிய விரோதத்தோட செயல்பட்டாங்க. ஒரு சில அறவேக்காடுகள் சொல்லிட்டாலையும் இஸ்லாமிய பாத்தீங்களா காங்கிரஸ் எவ்வளவு பெரிய இஸ்லாமிய விரோதம் இருக்கு பாத்தீங்களான்னு சொல்லி சில அறவேக்காடுத்தனமா பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு காங்கிரஸ் மேல இந்து விரோதின்னு ஒரு முத்திரை குத்தப்பட்டாலும் சிஏ உடைய விஷயத்துல இருந்து, ஆர்டிகல் 370 விஷயத்துல இருந்து, இந்த வக்ஃபுடைய விஷயத்துல இருந்து எல்லா இடங்கள்லயுமே அவங்க ஜனநாயகத்தின் பக்கம் தான் நிக்கிறாங்க. என்ன ஒண்ணு, அந்த வதந்திக்கு எங்க நம்ம மேல ஒரு பழி சொல் குத்திர போது, ஒரு இந்து விரோதின்ற பட்டம் குத்திர போறாங்கன்னு சொல்லி அந்த வதந்திக்கு அந்த அவதூறை பார்த்து அவங்க பயப்படுறாங்கன்றது தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இந்த இடத்துல காங்கிரஸ் செய்ய வேண்டியதுன்னா, எப்பேற்பட்ட அவதூறுகள் நின்றாலும் உண்மையின் பக்கம் நீங்க நிக்கணும். அந்த உண்மையின் பக்கம் நின்றா மட்டும்தான் மக்களுக்கு இன்னும் அவங்க மத்தியில பெரிய அளவுல மதிப்பு ஏற்படும். இல்ல நம்ம மேல அவதூறு வருது, அதனால நம்ம கொஞ்சம் சில இடங்களில் சைலண்ட் ஆயிருவோம், சில இடங்கள்ல அமைதியா போயிருவோம் அப்படின்னம்னா உங்களோட பலகீனம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு தான் போகும். இப்போ உதாரணத்துக்கு Tamilnadu எடுத்துக்கோங்க. இந்த Tamilnadu ல திமுக மேல இந்து விரோதி அப்படின்ற ஒரு பழி சுமத்த தொடர்ந்து இந்த பழி சுமத்தப்பட்டு இருக்கு. ஆனா திமுக அவங்களுடைய கொள்கையில அந்த திராவிட சித்தாந்தத்துல ஒரு இன்ச்சு கூட பேக் வாங்காம இருக்கிறாங்க. இந்த டீலிமிட்டேஷன் விஷயமா இருக்கட்டும், வரி சம்பந்தமான விஷயங்கள், மும்மொழி சம்பந்தமான விஷயங்கள், இப்ப இந்த waqf வாரிய திருத்த மசோதா வரைக்கும் எல்லா இடங்கள்லயுமே அவங்களோட ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா நிக்கிறாங்க. அவங்களோட எம்பிகளை நாடாளுமன்றத்தில் பேச வைக்கிறது வந்து இங்க சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றுறது, இதுக்கப்புறம் நீதிமன்றம் வரைக்கும் போறது, எல்லா இடங்கள்லயுமே ரொம்ப ஸ்டாண்டா நிக்கிறாங்க. மாநில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதை பத்தி தெளிவா பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அதுக்கு எதிராக கோஷம் போட வைக்கிறாரு. இதெல்லாம் செய்யும் போது இவங்க மேலேயும் இந்து விரோதின்ற ஒரு முத்திரை குத்தப்படும். ஆனா அதை எது நான் பொருட்படுத்த மாட்டேன், எங்களுடைய சித்தாந்தம் இதுதான், இந்த சித்தாந்தத்துப்படி நான் உண்மையின் பக்கம் தான் நிப்போன்னு சொல்லி அந்த ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. அந்த ஸ்டாண்டுக்காக தான் மக்கள் அவங்களுக்கு கூடுதலா ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி காங்கிரஸ் அவங்களுடைய ஸ்டாண்ட்ல உறுதியா நிக்காத வரைக்கும் காங்கிரஸுடைய பலகீனம் தொடர்ந்து தான் போகும். காங்கிரஸ் இன்னும் அவங்க வந்து ஒரு நான் சேஃப் ஜோன்ல நின்றுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுடைய பலகீனம் நாடு முழுக்க தொடர்ந்து போயிட்டு தான் இருக்கும். அதனால காங்கிரஸ் மட்டும் இல்ல, மொத்த இந்தியாவுமே இந்த Tamilnadu ஐ பார்த்து கத்துக்கிறணும். ஏன்னா இந்த waqf வாரிய திருத்த மசோதான்னு வரும்போது மற்ற மாநிலங்கள மற்ற கட்சிகளுக்குள்ள பலவேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா இந்த Tamilnadu ல எல்லாருக்குமே ஒரே ஸ்டாண்டு தான். இங்க இருக்கக்கூடிய திமுக இருக்கட்டும், அதிமுக, நாம் தமிழர், நேற்று கட்சி ஆரம்பிச்ச நடிகர் விஜயா இருக்கட்டும், மதிமுக, விசிக, எல்லா கட்சிகளுமே ஒரே நிலைப்பாடுல இருந்து ஜனநாயகத்துக்கு விரோதம் எந்த சட்டம் வந்தாலும் துணிஞ்சு எதிர்க்கிறாங்க. குறிப்பா வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ நாடாளுமன்றத்துல போயிட்டு குரானுடைய வசனத்தை பேசுறாரு. அவரு குரானுடைய வசனத்தை மென்ஷன், எல்லாருமே சட்ட ரீதியா பேசுறாங்க. இவர் அந்த இடத்துல குரானை கையில் எடுத்து குரானுடைய வசனத்தை மென்ஷன் பண்ணி காட்டி, இந்த குரான் வசனத்தை பாருங்க, இதுல ஏதாவது ஒரு இடத்துல அடுத்த மக்களுக்கு ஏதாவது இடையூறா சொல்லப்பட்டிருக்கா, waqf சொல்லி தானம் செய்யப்பட சொல்லுது, பிற மக்களுக்கு உதவுறதுக்காக தானே இந்த குரான் பேசுது, இந்த சட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஏன் எரியுது, இந்த சட்டத்தை ஏன் அப்படி தடை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோட உரிமை ஏன் பறிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி துரை வைகோ இந்த திருக்குரானை கையில் எடுத்து அந்த அளவுக்கு வாதங்களை முன் வச்சாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு கொள்கை தெளிவு இல்லாத வரைக்கும் அங்க வெற்றி எதிர்பார்க்க முடியாது. சரி, இந்த செய்தியெல்லாம் இப்ப நேஷனல் மீடியால பரபரப்பா போயிட்டு இருக்கும்போது நம்ம Tamilnadu டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு பிரதமர் மோடி pamban ல புதிய பாலத்தை திறந்து வைக்க வர்றாரு. அந்த ரயில்வே பாலத்தை திறந்து வைக்கிறதுக்காக மோடி வராரு. பரபரப்பா இருந்துச்சாங்க, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் பெரிய அளவுல நடக்கும்போது மோடி பாலத்தை ஒரு வழியா திறந்து வச்சுட்டாரு. ஆனா திறந்து வச்ச சில மணி நேரங்கள்லயே அந்த பாலம் பழுது ஏற்பட்டுருச்சு. ஏன்னா அந்த ரயில்வே பாலம் இருக்கு இல்லையா, ரயில்வே பாலம் இருக்கும், நல்லா அழகா இருக்கும். இப்ப அந்த இடத்துல திடீர்னு கப்பல் வருதுன்னும் போது அந்த ரயில்வே பாலம் இப்படி ஓப்பன் ஆகும். அப்படி செங்குத்து பாலம் சொல்லுவாங்க. அந்த பாலம் இப்படி ஓப்பன் ஆகும். திரும்ப கப்பல் போனதுக்கு அப்புறம் திரும்ப அது ரயில்வே பாலமா மாறும். இப்படி ஒரு அழகான கட்டமைப்போட கிட்டத்தட்ட 550 கோடி செலவுல இப்போ அந்த பாலம் இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்குது. இந்த பாலத்துல நம்ம படாஜி வந்து பாலத்தை வந்து திறந்து வச்சாரு. அவர் திறந்து வச்ச சில நேரங்கள்லயே பாலம் திரும்ப இறங்க மாட்டேங்குது. திரும்ப எவ்வளவு பிடிச்சி வா ஏ என்ன இறங்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி எவ்வளவு கேட்டாலும் பாலம் வரமாட்டேங்குது. ஒரு பக்கம் ஒரு ஏத்தமாவும் இன்னொரு பக்கம் இறக்கமாவும் அந்த பாலம் இருந்துகிட்டு இருக்குது திறந்து வச்ச சில நிமிடங்கள்லயே. அதனாலதான் இப்ப பெரிய அளவுல ஒரு பாஜகவை நோக்கி கேள்வி என்னன்னா, ஒரு பிரதமர் வரும்போது எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு, அந்த தொழில்நுட்ப ஏற்பாடு எல்லாமே செஞ்சு வச்சிருப்பாங்க.
ஆனா இந்த நேரத்துல கூட திறந்த சில மணி நேரங்களே இப்படி பிரச்சனை நடக்குதுன்னா அப்ப இதுக்கு பின்னாடி ஏதாவது ஊழல் நடந்திருக்குதா? ஏன்னா இவங்க கேள்வி கேட்பாங்கல்ல, வேற வேற ஏதாவது மாநிலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இதுல ஊழல் நடந்துருச்சு, அதனாலதான் அது சரியா இயங்கல பாருங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப இங்க ஏதாவது ஊழல் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா இதன் பேர்ல விசாரணை நடத்தப்படணும். ஏன்னா எங்க ஜியோ பொறுத்த வரைக்கும் அவர் பெரிய ஒரு ஜிடிதஸ்தவர் வந்து, ஏன்னா அவர் எதெல்லாம் கை வைக்கிறாரோ அதெல்லாம் வேற லெவல்ல இருந்துட்டு இருக்கும். எங்க ஜியோட சாதனைகளை ஒரு சிலதை இப்ப நான் அடுக்கிறேன் பாருங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி 2024 மார்ச் மாசம், 2024 மார்ச் மாசத்துல டெல்லி ஏர்போர்ட்டை போய் எங்க ஜி போய் திறந்து வச்சுட்டு வராரு. ஜி அவரோட புனித கையால திறந்து வச்சு இப்படி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாப்புல அடுத்த ஒரு 2 மாசத்துலேயே ஜூன் மாசத்துல அந்த ஏர்போர்ட்டோடைய டெல்லி ஏர்போர்ட்டோட டெர்மினல் 1 ஒரு பக்கம் பொத்துன்னு இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த ஒரு சிறப்பான சம்பவம் நடச்சா. அதுக்கப்புறம் புதிய நாடாளுமன்றத்துல எங்கால் திறந்து வைக்கிறாரு. புதிய நாடாளுமன்றம் பிரம்மாண்டமா நாங்க திறந்து வைக்கிறோம், இனி டீலிமிட்டேஷன் கொண்டு வந்தாலும் 800 இருக்கைக்கு மேலன்னு கொண்டு வந்தாலும் உள்ள அவ்வளவு இருக்கைகள் உள்ள இருக்குன்னு சொல்லி பயங்கர பில்டப்லாம் கொடுத்து அந்த புதிய நாடாளுமன்றம் ஜனாதிபதியை உள்ள சேர்க்காம ஒரு நாடாளுமன்றத்தை திறப்பு விழா நடத்துனாங்க இல்லையா? அந்த திறப்பு விழா நடத்தினது 2023 மே மாச திறப்பு விழா நடத்தினாங்க. ஆனா அதுல இருந்து சில மாசங்களே 2024 ஆகஸ்ட் மாசத்துல ஒரு மழை பெய்யுது, ஒரு கடுமையான மழை பெய்யுது. அந்த மழையில அங்க இருந்து உள்ள ஃபுல்லா தண்ணி ஊத்துது. தண்ணியை பிடிக்கிறதுக்கு பக்கெட்டு கொண்டு வந்து நாடாளுமன்றத்துல பக்கெட்டு கொண்டு வைக்கக்கூடிய அளவுக்கு அதுவுமே ஒரு சம்பவம் ஆச்சு. ஏன் நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு போய் குஜராத்ல போயிட்டு 3000 கோடி ரூபாய்க்கு செலவு வச்சாங்க. ஏன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் வச்சோம்னா அந்த செலவு வச்சோம்னா அங்க இருக்கக்கூடிய பட்டேல் சமூக மக்களுடைய ஓட்டு கிடைச்சிடும் சொல்லி ஒரு அந்த குஜராத் மக்களுடைய வாழ்க்கையோட மேம்பாட்டுக்கு எதுவுமே செய்யாம ஒரு சிலைக்கு மட்டும் 3000 கோடி ரூபாய்க்கு செலவு வச்சாங்க. ஆனா அந்த சிலை வச்ச கொஞ்ச நாள்லயே ஒரு மழை ஒண்ணு பெய்யுது. அந்த சிலைக்கு உள்பகுதியில பல இடங்கள்ல தண்ணி சொட்டக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதே மாதிரி எங்க ஜி இப்ப சமீபத்துல போய் சில சாலைகள் போய் ஓபன் பண்ணி வச்சிரு. புந்தேல்கண்ட் எக்ஸ்பிரஸ் வே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாலை, இது வந்து கிட்டத்தட்ட 296 கிலோமீட்டருக்கான பாதை, பிரம்மாண்ட பாதை. எங்க மோடிஜியோட ஆட்சியில பாருங்க எப்பேற்பட்ட எக்ஸ்பிரஸ் வேலாம் திறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சாலை ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல ஒரு மழை பெய்யுது. அந்த மழையில சாலையோட பல இடங்கள் பேத்துக்கிட்டு வருது. ஒரு இடத்துல பார்த்தோம்னா 1.5 அடி அளவுக்கு பள்ளமே உருவாயிருச்சு. 1.5 அடி அளவுக்கு பள்ளமே உருவாகக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த லட்சணத்துல இந்த சாலையை திறந்து வச்சிருக்கிறாங்க. புர்வாஞ்சல் எக்ஸ்பிரஸ் வே அப்படின்னு சொல்லி ஒரு வே ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதுவுமே பார்த்தோம்னா அது எங்க ஜி திறந்து வைக்கிறாரு. 340 கிலோமீட்டர் சாலைன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா திறந்து வச்ச 10 மாசத்துல ஒரு மழை வருது. மழை வந்தோடனே சாலையோட பல இடங்கள்ல பள்ளம், சாலை பேத்துக்கிட்டு வரக்கூடிய அளவுக்கு சம்பவம் நடந்துச்சு. பெங்களூரு மைசூர் எக்ஸ்பிரஸ் வே அந்த இடங்களையுமே ரோடு திறந்து வச்சு எங்க ஜி அவரோட புனித கையால திறந்து வச்சு போனாரு. அங்கேயுமே கொஞ்ச நாள் கூட ஆகல சாலை பேத்துக்கிட்டு பல வகையான விபத்துகள் நடக்கக்கூடிய அளவுக்கு இப்பேற்பட்ட சம்பவங்கள் நடந்துச்சு. இதனாலதான் சிஏஜி சார்பில் அறிக்கை வெளியிட்டு இது மாதிரியான நெடுஞ்சாலையோட விஷயத்துல இந்த ரோடு போட விஷயங்களை பாலம் கட்டக்கூடிய பல இடங்கள்ல பெரியான அளவுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி சிஏஜியே இதுக்கு சம்பந்தமான அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இவ்வளவு ஏங்க போனோம், இவங்க வெறும் இந்து மதத்தை வச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. உஜ்ஜயினில ஒரு கோயில் ஒண்ணு கட்டுறாங்க, ஒரு சிவன் சம்பந்தமான கோயில். அதுல 7 சப்தகிரிகளுடைய சிலைகள் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். பல நூத்துக்கும் மேற்பட்ட சிலைகள் இருக்கும். அதுல இந்த 7 சப்தகிரிகளோட சிலை அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான சிலை. அந்த உஜ்ஜயினி கோயில் வந்து எங்க ஜி வந்து 2022 அக்டோபர்ல போய் திறந்து வச்சுட்டு வராரு. அது திறந்து ஒரு வருஷம் கூட ஆகல. 2023 மே மாசத்துல ஒரு காத்தடிக்குது. அடிச்ச காத்துல அந்த சப்தகிரி 7 சிலைகள்ல 6 சிலை கீழே விழுந்துருது. 2 சிலை கீழே விழுந்து சுக்குநூறா உடஞ்சி போகக்கூடிய அளவுக்கு அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்க ஜி திறந்து வச்சு அவருக்கு புனித கையால திறந்து வச்ச சில நாட்களே இப்படி நடந்துச்சு. ராமர் கோயில் வச்சுதான் அரசியல் அத்தியாயத்தையே ஆரம்பிச்சாங்க. அந்த ராமர் கோயில் திறந்து வச்சுட்டு வராரு. ராமர் கோயில் அங்க திறந்து வச்ச கொஞ்ச நாள்ல ஒரு மழை பெய்யுது. அந்த சாலைகள் முழுக்க பல இடங்கள்ல பள்ளங்கள் பேத்துக்குச்சு, ரோடுல குழி விழுந்துருச்சு. ராமர் கோயிலோட கருவறைக்குள்ள தண்ணி விழுவுதுன்னு சொல்லி கோயில் பூசாரி கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்பேற்பட்ட சம்பவங்கள் நடக்குது. அதோட தொடர்ச்சியா தான் இப்ப pamban பாலத்தை திறந்து வைக்கிறாரு. சில மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள பழுது ஏற்பட்டு போகுது. அப்ப இப்பேற்பட்ட ஏன் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது? ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க, ஒரு செயல் திட்டத்தை மக்களுக்காக தொடங்குறாங்க, ஆனா அது திறந்த கொஞ்ச நாள்லயே அதுல பழுது ஏற்படுது, அதை மக்கள் பயன்பாட்டுக்கே செய்ய முடியல. அப்ப ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னா, ஏன்னா இவங்க மக்களுக்காக ஆட்சி செய்யல. இவங்க செய்யக்கூடிய ஆட்சி எல்லாமே மதவெறிக்காக ஆட்சி செய்யறது. அடுத்த மத மக்களை எப்படி துன்புறுத்தலாம், அவங்களோட உரிமைகளை எப்படி பறிக்கலாம், அவங்களோட வழிபாடு தலத்தை எப்படி பறிக்கலாம், அந்த வழிபாடு தலக்குள்ள எந்த சாமி சிலை இருக்குன்னு போய் தேடலாம்னு சொல்லி வெறும் மதவெறிக்காக மட்டுமே ஆட்சி செய்யறதால இவங்களால மக்கள் நலனிற்காக எதுவும் செய்ய முடியல, செய்யவும் முடியாது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.